சில கட்சிகள் சில லட்சியங்கள் கொள்கைகள் அடிப்படையில் அவங்க வந்து அந்த பாலிசியாக வச்சு இயங்குறாங்க. அவரை பொறுத்த வரைக்கும், சீமான் பொறுத்த வரைக்கும் அவர் வந்து இலங்கை தமிழர், இந்த பிரச்சனைகளை முன்னிலைப்படுத்தி நாம் தமிழர் அந்த மாதிரி அவர் லைனில் போயிட்டுருக்கார். ஸோ அதனால ஆல் இண்டியா பார்ட்டி அவர் பிஜேபி தான் அட்டாக் பண்ணுறாரு, Congress கூடுதல் அட்டாக் பண்ணுவார். லெஃப்ட் டு அது ஒரு கட்சி நடத்துறது என்னென்னதான் சொல்லி நீங்கள் நடத்த முடியும், என்னென்ன கொள்கை அடிப்படையில் நடத்துங்க, இதை பேசுங்க இதை பேசாதீங்கன்னு இன்னொரு கட்சி இருக்கவங்க சொல்ல முடியாது. ஸோ அவருக்கு அவர் தான் ராஜா. ஸோ அவர் அந்த கட்சியை எப்படி கொண்டு போகணும், எப்படி கொண்டு போகணும், அந்த கட்சி வளர்க்கலாங்கிறத அவரும் அவங்க அவரை சார்ந்தவர்களும் முடிவு செய்து பண்ண வேண்டிய விஷயம். எங்களை திட்டினா நாங்கள் திட்டுறதுக்கு பதில் சொல்ல போகிறோம், அவ்வளோதான். நாங்கள் அவரை திட்ட போகிறோம், அவர் எங்களை திட்டினா விமர்சனம் பண்ண நாங்கள் விமர்சனம் பண்ணுறோம், பதில் சொல்கிறோம், அவ்வளோதானே தவிர அவர் இன்னொருத்தர் வந்து இன்னொரு கட்சியை இப்படி தான் நடத்தணும்னு நம்ம எப்படி ஆலோசனை சொல்ல முடியும்?